வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது நம்ம கோட்டயம் பேருந்து நிலையத்தில் இருக்கோம். கோட்டயம் பேருந்து நிலையத்தில் இருந்து தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது துவங்க இருக்கிறது. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோவிலேயே, கோட்டயத்திலிருந்து தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் எர்ணாகுளத்திலிருந்து கோட்டயம் அந்த வீடியோவை நான் போடல. கோட்டயத்திலிருந்து அந்த அழகான காட்சியை பார்க்குறதுக்காக இந்த பேருந்தில் தான் நம்ம போக போகிறோம். இந்த பேருந்து கோட்டயத்திலிருந்து வாகமன் வரைக்கும் செல்லக்கூடிய பேருந்து. இந்த பேருந்து நான் எதிர்பார்த்த டயத்தில் என்ன அப்படின்னா, இங்கேருந்து ஒரே தான் கட்டப்பனை வரைக்கும் போனோம்னா அந்த காட்சிகளை நம்ம ஃபுல்லாகவே எடுத்துடலான்னு பார்த்தேன். ஆனால் வாகமன் வரைக்கும் தான் இப்போதைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. கரெக்டாக ஒன்று அஞ்சு மணிக்கு நம்முடைய பேருந்தும் கிளம்புது. பக்கத்தில் இருந்த இந்த பேருந்தும் கிளம்புது. இது கோட்டயத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க பஸ்கள் மட்டும் நிற்கக்கூடிய பேருந்து. இதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நாகமடம் அப்படிங்கிற இடத்துல ப்ரைவேட் பஸ்ஸஸுக்கு மட்டுமே ஒரு ஸ்டாண்ட் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது இந்த பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் கிட்ட ஆகும். இங்கேருந்து கிலோமீட்டர்னு பார்த்தோம்னா ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். கட்டணம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தி நாலு ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. இந்த பஸ்ஸு போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து பாலா, பாலாவிலிருந்து இரட்டிப்பேட்டா, இரட்டிப்பேட்டாவிலிருந்து நேராக வாகமன் தான். பெரும்பாலும் வாகமன் போகிறதுக்கு இந்த சைடு இருந்து வர்றதுக்கு ரெண்டு ரூட் இருக்குது. இப்போ குமுளியிலிருந்து வர்றதுக்கு நமக்கு ஏலப்பாறை வழியாகவும் வரலாம், அதே நேரத்தில் உப்புத்துறை வழியாகவும் வரலாம். ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு ரெண்டு ரூட்டு, ரெண்டு ரூட்டுமே ரொம்பவும் சீனிக்கான ரூட்டாக இருக்கும். இப்போ நம்ம கோட்டயத்திலிருந்து பாலா வழியாக செல்லக்கூடிய பாதையில் போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இது தொடுபுழாவில் இருந்தும் ஒரு பாதை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த இரண்டு பாதைகளை தாண்டி நம்ம போகக்கூடிய நிலை. இந்த பகுதியில் இப்போது அரசு பேருந்துகளை அதிக அளவில் பார்க்க முடியுது. ஆனால் மலைப்பாங்கான இடங்களில் ப்ரைவேட் பஸ்ஸஸும் அதிக அளவில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. நம்முடைய ப பயணம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நம்ம பாலா நகரை நோக்கி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாலாக்குள்ளே என்ட்ரி ஆயிடுவோம். இப்போ கோட்டயத்தை விட்டு கிளம்பிட்டோம். கோட்டயத்திலிருந்து பாலாவுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷம் கிட்ட ஆகுது. பாலா அப்படிங்கிறது ஒரு ஊரோட பேர் அப்படின்னு நம்ம பல பேருக்கு தெரியாமையே இருந்தது ஒரு காலத்தில். ஏன்னா பாலா அப்படிங்கிறது ஏதோ ஒரு பாலத்தை சொல்கிறாங்க அப்படின்னு நானும் சின்ன வயசில் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த வாகமன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு மாவட்டங்களோட சேர்ந்த ஒரு பகுதியாக இருக்கிறது. கோட்டயம் பகுதியில் கொஞ்சம் பகுதி இருக்கிறது, அதே மாதிரி இடுக்கி மாவட்டத்திலையும் கொஞ்சம் பகுதிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. எங்கு பார்த்தாலுமே மிகப்பெரிய கட்டிடங்கள், கிட்டத்தட்ட பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு டவுன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இந்த கோட்டயமும் சரி பாலாவும் சரி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த இடம் வந்து பாலாவினுடைய ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுங்க. கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டும் இருக்குது, தனியாக இருக்குது. கோட்டயத்திலிருந்து கிளம்பி நம்ம ஒன்றுமே பாலா வரைக்கும் அதிக அளவில் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வெயிட் பண்ணுறது அந்த வாகமன் போகக்கூடிய அந்த மலை ஏறக்கூடிய காட்சிகளை தான். எங்கே பார்த்தாலுமே இந்த பேருந்துகளை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரெட் கலரில் இருக்கக்கூடியதெல்லாம் பாஸ்ட் பேசஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வேகமாக செல்லக்கூடிய வண்டி, அதே நேரத்தில் கட்டமும் கட்டணமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒயிட் கலர் வண்டி, ஆர்டினரி பேசஞ்சர். இந்த ட்ரெயினை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, சாரி பஸ்ஸு. ஏன்னா நம்ம ட்ரெயின் பிளாக் பண்ணி பண்ணி பண்ணியே பஸ் அப்படிங்கிறதே மறந்து போச்சு.
ஒரு அற்புதமான பேருந்து பயணம். அப்படியே தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இந்த பாலத்தை நம்மளால் பார்க்க முடியுது இல்லையா? ஏன்னா பாலாவை தாண்டிட்டோம். பாலாவை தாண்டி இந்த பாலத்தை தாண்டி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா இரட்டிப்பெட்டா அப்படிங்கிற இடத்துக்கு போக போகிறோம். நிறைய தனியார் பேருந்துகளையும் நம்மளால் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு உச்சி வெயில்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வெயிலின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கேரளான்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே பல்வேறு பகுதி மக்கள் நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னா குளிர்ச்சியான குளிர்ச்சியான இடம்தான். ஆனால் அது மலைப்பகுதிகளில் மட்டும்தான், நார்மலான பகுதிகளில் அது கிடையாது. இப்போது நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. இரட்டிப்பேட்டா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். எப்பயுமே இங்கேயுமே தனியார் பேருந்துக்கு தனி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதே மாதிரி அரசாங்க பேருந்துகளுக்கும் தனி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இங்கே ஒரு கால் மணி நேரம் பேருந்து வெயிட் பண்ணும். அதனால் நம்ம சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம். ஆனால் நம்ம கிட்டத்தட்ட கோட்டயத்திலே சாப்பிட்டது நமக்கு தேவை. அது என்ன சொல்கிறது, செவிக்கோ உணவு இல்லாத போது வயிற்றுக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான். நிச்சயமாக நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சியை பார்க்குறதுக்கு முன்னாடி சாப்பாடு அப்படிங்கிறது நமக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த வெளி மாநில ஃபுட் அப்படிங்கிறது அதிக அளவில் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலும் அது நமக்கு பிரச்சனை தான். அதனால் எப்படா தமிழ்நாடு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட இரட்டிப்பேட்டா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோங்க. இதுக்கு அடுத்து இப்போது இந்த அரசாங்க பேருந்துகளில் ஏறக்கூடியவர்களை விட ப்ரைவேட் வண்டியில் போகக்கூடியவர்கள் அதிகம் அப்படிங்கிறதுனால அந்த பஸ் ஸ்டாண்டில் கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தது. இப்போ இரட்டிப்பேட்டாவிலிருந்து அதற்கடுத்து நம்ம அந்த மலை ஏறி செல்லக்கூடிய காட்சி தான். இப்போது வேனல் காலம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம், காற்று காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்படி ஆடி மாதம் காற்று காலமோ அதே மாதிரி கேரள பகுதியை பொறுத்தளவு இந்த ஜனவரி மாதம் காற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜனவரி மாதத்தில் காற்று ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நானும் பார்த்துருக்கேன், சின்ன வயசில் கேரளாவில் இருந்தவன் தானே. இப்போது நிறைய ரப்பர் மரங்கள் இங்கே உற்பத்தி அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி அங்கங்கே தென்னை மரங்கள், வாழை மரங்கள் எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு என்ன அப்படின்னா ஏறின உடனே அந்த சைடு இருக்கக்கூடிய அந்த சீட் கிடைச்சது அப்படின்னா இன்னும் அற்புதமான காட்சிகளை பார்க்க முடியும், இந்த மலை ஏற்ற காட்சிகளை தவிர்த்து. ஏன்னா அந்த அளவுக்கு அழகு கொட்டி கொடுக்க கிடக்கக்கூடிய இடம் வாகமன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாகமன் அப்படிங்கிறது பல்வேறு சுற்றுலா பயணிகளுக்கு சொர்க்க பூமியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்பயுமே மிஸ்ட்டை பார்க்கலாம் இந்த வெயில் காலத்தை தவிர. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் காலநிலை அப்படிங்கிறது மாறிடுச்சுல. ஒரு காலத்தில் வீடுகள் குறைவாக இருந்த நேரத்தில் அந்த இயற்கை காட்சிகள் எல்லாமே இன்னும் அதிகமாக இருந்தது. இப்போ எங்கே பார்த்தாலுமே கட்டிடங்கள் எழ தொடங்கி விட்டது கேரளாவை பொறுத்தளவும். அங்கே வாழ்கிறவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கும் வீடு வேணாமா? அதனால் சில நேரங்களில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த நீர் தேங்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரியான இடங்கள் ஆக்கிரமிப்பு ஏற்படுறதுனால தான் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு இது மாதிரியான இதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. நம்மளும் வயநாட்டு பகுதிகளில் அடிக்கடி நடக்கக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் வாகமன் பகுதியில் அந்த மாதிரி நடந்து நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இனிமேலும் ஆயிடக்கூடாது. அதனால் நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் ஆக்கிரமிப்புகளை தவிர்த்து விட்டு நம்முடைய தேவை என்னவோ அதற்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான்.
தேவையில்லாத சில ஆக்கிரமிப்புகளை செஞ்சு இயற்கையை அழித்து இயற்கை நம்மை அழிக்கக்கூடிய ஒரு காட்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா? இன்னும் எதிர்காலத்தில் இதெல்லாம் நம்ம மாற்றியே ஆகணும்ல. இப்போ வாகமன் நோக்கி நம்முடைய பயணம் ரொம்ப சுலபமாக ஏறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இவங்க ரெகுலராகவே இங்கே போகிறதுனால ஈஸியாக அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு காட்சிகள். மதியான நேரம் மதியான நேரத்துலேயே இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் காலை நேரத்துலையோ அல்லது ஈவினிங் டயத்துலையோ வந்தீங்கன்னா மிஸ்ட்டு கேரண்டியாக நீங்கள் பார்க்கலாம். எனக்கு இந்த வெயில் காலத்தில் பயணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா நேரங்கள்லையுமே மழை காலத்துலேயோ பனிக்காலத்துலேயோ பயணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், வெயில் காலத்தில் இந்த காட்சிகள்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்கு ஒருத்தன் வேணும்ல, அதுவே நானாக இருந்துட்டு போகிறேனே அப்படிங்கிறதுனால தான் இந்த பயணம் அப்படிங்கிறது இந்த டயத்தில் இருக்குது. இது வெயில் காலம் அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க. இந்த இது வெயில் காலத்தையும் தாண்டி வெயில் காலம் வர்றதுக்கு முன்னாடி காற்று காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பனிக்காலம் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய நேரம், இதெல்லாம் கலந்த ஒரு கலவையாக இருக்கக்கூடிய வசந்த காலமாக, அந்த வசந்த காலம்னு தானே சொல்லுவாங்க, அந்த மாதிரின்னு வைங்களேன். ஒரு ஜூன் ஜூலைலலாம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஹெவி ரெயின் இருக்கும், பார்க்கவே அற்புதமாக இருக்கும். பல்வேறு அருவிகள் அப்படிங்கிறது அங்கங்கே முளைச்சிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ரூபாயில் நம்ம பதினாறு கிலோமீட்டர் மட்டும்தான் மலையேற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த பஸ்ஸு வாகமனுக்கு கரெக்டாக மூணு நாற்பதுக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருந்து நம்முடைய பேருந்து வேற ஒரு பேருந்தில் தான் நம்ம போய் ஆகணும். வாகமன்லேருந்து ரெண்டு வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஒன்று வந்து ஏலப்பாறை வழியாக போகிறது, இன்னொன்று வந்து உப்புத்துறை வழியாக போகிறது. எந்த வாய்ப்பு நமக்கு அமையுதோ அதை நிச்சயமாக நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். நிச்சயமாக இந்த பயணத்தின் இறுதியை நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த வாகமன் முடிஞ்சோன்னா அடுத்த ஒரு பஸ் பிளாக், முக்கியமான பஸ் பிளாக்கு, அதுவும் அற்புதமான காட்சிகள் நிறைந்த பஸ் பிளாக்கு. நான் ஒரே தான் இங்கேருந்து அந்த இதை எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சது தான். ஆனால் நம்ம ஒன்று நினச்சா வேற ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி வாகமன் போகிறதுக்கு மட்டும்தான் பஸ் வந்துச்சு. சரி, வாகமன் போகிறதுக்கு பஸ்ஸாவது வந்தது அப்படிங்கிற மாதிரி தான். இந்த வாகமனில் இருந்து அடிக்கடி பஸ்ஸஸ்லாம் கிடையாதுங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ்லாம் கிடையாது. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ மட்டும்தான் பஸ் அப்படிங்கிறது இருக்குது. இங்கே வாகமனில் தங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த நகரம் இருக்குது, நகரம்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு பஜார்னு வைங்களேன். அங்கே தங்கணும் அப்படின்னா ரூம் வந்து எழுநூறு ரூபாயில் இருந்திருக்கு. அதே சீசன் டயத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மொட்டைக்குன்னு, முருகன் ஹில்ஸு, நிறைய ட்ரக்கிங் பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அழகை ரசிப்பவர்கள், அமைதியை விரும்புபவர்கள் அதிகமாக வரக்கூடிய இடமாக வாகமன் அப்படிங்கிறது இருக்குது. வாகமனை பொறுத்தளவு விவசாயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேயிலை எஸ்டேட் பெரும்பாலுமே இங்கே இருக்குது. அதே நேரங்களில் ஒன்று ரெண்டு ஏலச்செடிகளையும் நம்மளால் பார்க்க முடியுது.
தமிழகத்திலிருந்து வந்து வேலை செய்யக்கூடிய நிறைய பயணிகளும், பயணிகள்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய விவசாயிகளை பார்க்க முடியுது. அங்கே பாருங்கள், அந்த மலை ஏறி இறங்கக்கூடிய அழகு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வாகமன் வந்துட போகிறோம். ஆனால் சில பயணங்கள் அப்படிங்கிறது எப்படா முடியும்னு இருக்கும். சில பயணங்கள் அப்படிங்கிறது என்னடா அதுக்குள்ளே முடிய போகுதே அப்படின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த வாகமன் பயணம் நமக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது. எந்த நேரமுமே சில பயணங்கள் முடியக்கூடாது அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணக்கூடிய பயணங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு கண்டிப்பாக போய் சேர்ந்து தானே ஆகணும். இன்னும் நம்ம மலை ஏற்றத்தை மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம், அந்த தேயிலை எஸ்டேட் இன்னும் வரவே இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்குது. நிச்சயமாக வரும். ஏன்னா இப்போது வாகமன் அப்படிங்கிற பகுதியில் இருந்து அடுத்து போகக்கூடிய இடம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன், வாகமனில் இங்கேருந்து ஆரம்பிக்கிறது அந்த தேயிலை எஸ்டேட் அப்படிங்கிறது. சாலையுமே கொஞ்சம் குறுகலான பாதைகளாக தான் இருக்குது. மற்ற இடங்கள் மாதிரி கொஞ்சம் விரிவாக அகலப்படுத்தப்பட்ட பாதை இல்லாததுனால இப்போ குட்டிக்கானம், முண்டகயம் இந்த பகுதியிலிருந்து ஏலப்பாறைக்கு வரக்கூடிய பாதை பெருசு. நம்ம ஏற்கனவே அதற்கான வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ப்ரைவேட் பஸ் ஜேர்னி. உண்மையிலேயே அதற்கான ஆதரவு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கும் உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அதிக அளவில் தேவைப்படுகிறது. இன்னும் கொஞ்ச நேரம் தான் வாகமனுக்கு நம்ம வந்துட போகிறோம். ஆனால் இன்னும் பார்க்கக்கூடிய காட்சி, மெயினான காட்சியை நம்ம பார்க்குறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் காத்திருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மலை ஏறின பிறகு கொஞ்சம் தூரம் ரோடு கீழே இறங்குது. இங்கே ஒரு சோதனை சாவடியும் இருக்குது. வனத்துறை சோதனை சாவடியா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பிளாஸ்டிக் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் இருந்தாலுமே அங்கங்கே குப்பைகளை நம்மளால் பார்க்க முடியுது. வனப்பகுதியை பொறுத்தளவு பிளாஸ்டிக் பயன்படுத்துவது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். குறைவாக கம்ப்ளீட்டாக இல்லாமல் இருந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ இங்கே தூரத்திலிருந்து பார்க்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது, அதற்கடுத்து இருக்கக்கூடிய மலைத்தொடர் அப்படிங்கிறது, இதெல்லாம் பார்க்க பார்க்க அற்புதமாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. நமக்கு பக்கத்திலேயே இப்படிப்பட்ட அழகான இடங்கள்லாம் இருக்கிறது இத்தனைனா நமக்கு தெரியாமையே போச்சு அப்படிங்கிறது தான். அந்த வகையில் கெவி ஃபாரஸ்ட்டை பற்றியும் நமக்கு தெரியாமல் இருந்தது. அதையும் நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்டோம். இது மாதிரி தொடர்ந்து பல இடங்களை தேடி கண்டுபிடிச்சி பயணம் பண்ணுறது தான் நம்முடைய எண்ணம் அப்படிங்கிறது இருக்கிறது. அங்கே பாருங்கள், இங்கேருந்து அங்கே வரைக்கும் இந்த மாதிரி அற்புதமான காட்சிகள் எத்தனை நாளைக்கு எத்தனை பேருக்கு நேரில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதெல்லாம் போக்குறதுக்காகத்தான் நம்மளை மாதிரி பயணிகள் பயணிக்கும் போது, இந்த பிளாக்கர்ஸ் பயணிக்கும் போது அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இப்போது வாகமன் பேருந்து நிலையத்தை நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது வந்துருச்சு. பஸ்ஸு ஆட்டம் ஆட்டம் ஆடிட்டு இருக்கு. ஏன்னா ரோடு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம், சரியாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட நம்ம அந்த மலையில் ஏறி வந்திருப்போம். ஆனால் ஒரு நிமிஷத்தில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது நிறைவடைய போகிறது. ஏன்னா வாகமன் நகரத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். நான் ஒரு காலத்தில் நினச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, வாகமன் அப்படிங்கிறது ஒரு ஏரியா. இப்போது எப்படி நீலகிரி அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நீலகிரின்னு ஊர் இல்லை, அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வாகமன் அப்படிங்கிறது ஊர் அப்படிங்கிறதே நான் போன தடவை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தபோது தான் எனக்கு தெரிஞ்சது. ஒரு அற்புதமான பயணம் என்னோடு நீங்கள் பயணிச்சிருப்பீங்க. இந்த பேருந்தில் தான் நம்ம பயணப்பட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்து.